வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிட ஆஸ்பத்தி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு குல தெய்வம் கும்பிடுவதில் குழப்பமா? பாருங்க, தெளிவாகுங்க. நம்ம ஏற்கனவே குலதெய்வம் பற்றி வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, குலதெய்வம் கும்பிடுவதில் குழப்பமா, எந்த தெய்வம்னு தெரியாம மாத்தி மாத்தி கும்பிட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? இந்த பதிவை பாருங்க, தெளிவாகுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆரம்பிச்சாலும் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. பேஸ் சேனல் கும்பிட்டு அப்லோடு இதெல்லாம் வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். குலதெய்வம் கும்பிடுவதில் குழப்பமா? பாருங்க, தெளிவாகுங்க. குலதெய்வம் பற்றிய தேடலே நீங்கள் உங்கள் குலதெய்வத்தின் அருளை பெற ஆரம்பித்து விட்டீர்கள் என்பதன் அறிகுறிகளே. ஓகேவா? ஆன்மீக ரீதியாக ஒரு குடும்பத்திற்கு மூன்று அம்சங்கள் பாதுகாப்பாக இருந்து அருள் புரிவதாக ஐதீகம். அதாவது ஊருக்குள் இருக்கும் மூல தெய்வம், அடுத்தது குலதெய்வம், பிறகு காவல் தெய்வம். இந்த அடிப்படையில் குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவசியம். வருடம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்தை வழிபட்டால் நம்முடைய குலம் தழைத்து வரும் சந்ததியினருக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். இதையே மகா பெரியவா குலதெய்வ கோவிலுக்கு சின்ன வயதிலேயே அனைவரையும் தந்தையர் அழைத்து கொண்டு வழிபட கற்றுக் கொடுத்து இருப்பார்கள். அதன்படி குலதெய்வ கோவிலில் நிற்கும் பொழுது குறிப்பிட்ட ஒருவரது பரம்பரை வரிசையில் அவர்கள் நிற்பதாக ஐதீகம். அந்த வரிசை முறையிலான தொடர்பை வேறு எந்த விதத்திலும் அமைத்து கொள்ள இயலாது. முதலில் ஒரு எளிய வழி, இயல்பிலேயே உங்களுக்கு எந்த தெய்வத்தின் மேல் ஈடுபாடு என்று பாருங்கள். பரம்பரை பரம்பரையாக ஜென்மம் ஜென்மமாக உங்கள் உணர்வில் எது, அதாவது சிவனோ பெருமாளோ அம்மனோ முருகனோ கருப்பசாமியோ முனியப்பசாமியோ வணங்கி கொண்டு இருக்கலாம். இல்லையேல் அண்ணாமலையாரை குலதெய்வமாக கும்பிட ஆரம்பிக்கலாம். சதுரகிரி அருகில் இருப்பவர்கள் மகாலிங்கத்தை குலதெய்வமாக கும்பிடலாம். இல்லையேல் திருச்செந்தூர் முருகப்பெருமானை குலதெய்வமாக வழிபடலாம். நீங்கள் நிச்சயம் குலதெய்வத்தை அறிய வேண்டுமானால் இதோ வழி சொல்கிறேன், கேளுங்கள். ஏற்கனவே இரண்டு வீடியோக்கள் குலதெய்வம் பற்றி பதிவிட்டு இருக்கிறோம். வெளிநாட்டினர் எந்த குலதெய்வத்தை கும்பிடுகிறார்கள், வடக்கர்கள் எல்லாம் எந்த குலதெய்வத்தை வழிபடுகிறார்கள் என கேள்வி கேட்டு இருக்கிறார்கள்.
உண்மைதான். நமக்கு நோய் வரும்போதுதான் மருத்துவரை நாடுவோம். வலியும் வேதனையும் வரும்போது மருந்தை தேடி ஓடுவோம். தங்கள் குடும்பம் ஒரே பிரச்சனை, கடன் தொல்லை, குழந்தையின்மை, சுபிட்சமின்மை, திருமணமாகாத முதிர்கன்னிகள், முதிர்கண்ணன்கள், அடிக்கடி விபத்து, ஒரு அடி எடுத்து வைத்தால் பத்து அடி சறுக்கல், இப்படி கஷ்டப்படுபவர்கள் மட்டும் ஒருவேளை நாம் குலதெய்வ வழிபாடு இல்லாததால் தான் நாம் இப்படி கஷ்டப்படுகிறோமோ என்று எண்ண தோன்றுகிறது. அப்போதுதான் குலதெய்வம் தேட ஆரம்பிப்பார்கள் இருக்கிறார்கள். குலதெய்வம் நம்பிக்கை இல்லை, உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், நம்ம புத்திதான் நம்மை வாழ வைக்கிறது, இதில் தெய்வம் எங்கே வந்தது என பேசுபவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் கிடைத்து சுபிட்சமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்கள் கர்ம வினையின்படி பூர்வ புண்ணியம் நன்றாக இருக்கும் இருக்கப்பெற்றவர்கள் என்று அர்த்தம். எல்லாம் இயல்பாகவே தானாகவே அது அது உரிய வயதில் படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை, சொத்து, புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். அவர்கள் எதற்கு குலதெய்வத்தை தேடப் போகிறார்கள்? ஏதோ இனம் புரியாத கவலை, தேடல், பிரச்சனை வந்தால் மட்டுமே நமக்கு வாழ்வில் பிரச்சனை தீராதா, முன்னேறிவிட மாட்டோமா, இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பித்து விட மாட்டோமா என்ற ஏக்கம் உள்ளவர்கள் மட்டுமே குலதெய்வம் தேடல் செய்வார்கள். அவர்கள் மட்டும் மானசீகமாக இந்த பதிவை பார்த்து பின்பற்றி கடைபிடித்தால் குலதெய்வ அருளோடு தங்கள் உழைப்பையும் முயற்சியையும் பயன்படுத்தி வளமோடு வாழுங்கள். குலதெய்வம் பற்றி எதுவுமே தெரியாத, தெரிய இயலாத நிலையில் இருப்பவர்கள் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்துவிட்டு அவரவர்கள் வழக்கப்படி நெற்றியில் திருநீறு அல்லது திருமண் இட்டுக்கொள்ள வேண்டும். பின்னர் வீட்டின் தலைவாசல் நிலையை கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் சந்தனம் இட்டு புது துணி சாற்றி வெற்றிலை பாக்கு பழம் வைத்து பொங்கல் இட்டு நிலைப்படிக்கு பூஜை செய்து இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமை வழிபட வேண்டும். அதன் மூலம் குடும்பத்தின் குலதெய்வம் பற்றிய தகவல் விரைவில் தெரிய வரும். சொந்த வீடு இல்லை என்றால் ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமை ஏற்றி வணங்கி வழிபட குலதெய்வம் தெரிய வரும். இருபத்தோரு வெள்ளிக்கிழமைக்குள் நிச்சயம் முடியும். பின் நிச்சயம் தெரிந்து கொள்வீர்கள், தெளிவடைந்து விடுவீர்கள். இந்நாட்களில் மாமிசம் தவிர்த்தல் சிறப்பு. குலதெய்வ வழிபாடு குறித்து முக்கிய தகவல்கள். பொதுவா குலதெய்வம் பற்றி முக்கியமான விஷயம் என்னன்னா, மறைந்த முன்னோர்கள் வழிபாடே காலப்போக்கில் குலதெய்வ வழிபாடாக மாறியதாக சொல்கிறார்கள். ரெண்டு, குலதெய்வ வழிபாட்டின் மகிமை பற்றி சிலப்பதிகாரத்தில் கூட குறிப்பிடப்பட்டுள்ளது. குலதெய்வ வழிபாடுதான் நாளடைவில் பலரும் வணங்கும் சக்தியுள்ள தெய்வ வழிபாடாக மாறி இருக்கலாம் என்றும் கருத்து நிலவுகிறது.
இறந்து போனவர்களின் ஆத்மாக்கள் ஆத்மாவிற்கு ஆற்றல் அதிகம் என்று கருதப்பட்டதால் தான் குலதெய்வ வழிபாடு முறை தோன்றியது என்று சொல்கிறார்கள். வீரத்தோடு வாழ்ந்து வீர மரணம் அடைந்தவர்களுக்கு நடுக்கல் வழிபாடு செய்வது சங்க காலத்திலிருந்தே தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்தது. அதில் இருந்து குலதெய்வ வழிபாடு உருவாகி இருக்கலாம் என்ற கருத்தும் நிலவி வருகிறது. குலதெய்வத்தை யார் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வேண்டும் வரம் எல்லாம் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. கணவன் மரணமடைந்ததும் உடன்கட்டை ஏறும் பெண்களுக்கு இறைசக்தி இருப்பதாக கருதி வழிபாடு செய்யப்பட்டது. தீப்பாச்சி அம்மன், சீலைக்காரி அம்மன் போன்ற சாமிகள் இம்முறையில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. சமுதாயத்தில் நடக்கும் தவறுகளுக்கு நீதி கேட்கும் வகையில் ஆங்காங்கு குலதெய்வ வழிபாடு நடந்தது. தவறு செய்பவர்கள் குலதெய்வங்களுக்கு பயந்து ஒழுக்கமாக வாழ்ந்தனர். ஒழுக்கமாக வாழ்வதற்காகவே தோன்றப்பட்டது குலதெய்வ வழிபாடு. சாதிகள் தோன்றிய பிறகு குலதெய்வ வழிபாடு சாதி வட்டத்திற்குள் சென்று விட்டது. பெரும்பாலான குலதெய்வ வழிபாடுகள் சூலம் சாமி, பீடம் சாமி, மரம் சாமி, கலசம் சாமி, கல் சாமி, பெட்டி சாமி போன்ற அடையாள குறியீடுகளை கொண்டே நடத்தப்படுகின்றன. குலதெய்வம் இருக்கும் இடத்தில் நிச்சயம் வேப்ப மரம் அல்லது வில்வ மரம் போல் ஏதேனும் ஒரு மரம் நிச்சயம் இருக்கும். உங்கள் அப்பா, தாத்தா, பாட்டனார், சித்தப்பா இப்படி உங்கள் வழி முன்னோர்கள் எல்லாம் சொல்லலாம். அப்படியும் தகவல் கிடைக்கவில்லை இல்லையென்றால் அருகில் இருக்கும் அம்மன், ஐயனார் கோவில்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் பிள்ளை பேரப்பிள்ளைகளுக்கு சொல்லிவிட்டு செல்லுங்கள். ரொம்ப சிரமப்பட வேண்டாம். கோவில் கருவறைக்குள்ளேயே இருக்கும் பிராமணர்களுக்கு குலதெய்வம் உண்டா எனவும் சிலர் கேட்கின்றனர். பிராமணர்களுக்கு குலதெய்வம் உண்டு. அவர்களின் தெய்வம் பெரும்பாலும் நம்ம தேவன் தேவதையாக இருக்கும். ஐயனார், செல்லியம்மன், பேச்சியம்மன், மாரியம்மன், காளியம்மன், வேலுவந்தம்மன், காத்தியாயினி அம்மன் போன்ற தெய்வங்கள் அவர்களுக்கு குலதெய்வங்களாக இருப்பார்கள். சிலருக்கு சிவன், காலபைரவர், முருகன் போன்ற தெய்வங்கள் குலதெய்வங்களாக இருப்பார்கள். வைணவர்களுக்கு சக்கரபாணி, சாரங்கபாணி, நரசிம்மர், வரதராஜர், ஒப்பிலியப்பன், கோதண்டராமர், அரங்கநாதன், ராஜகோபால சுவாமி போன்ற தெய்வங்கள் குலதெய்வமாக இருப்பார்கள். சில குலதெய்வ கோவில்களில் ஐயனார், கருப்பசாமி இப்படி கோவில்களில் எல்லா ஜாதியினரும் குலதெய்வமாக வந்து வழிபடுவார்கள். இதனால் எல்லா ஜாதியினரும் வருவதால் சில குறிப்பிட்ட ஜாதியினர் பிடிமண் எடுத்து வைத்து அவர்கள் சமூகத்தினர் அதிகம் வசிக்கும் இடத்திலேயே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து மிக சிறப்பாக களரி நடத்தி வழிபடுவார்கள். இருந்தாலும் ஒரிஜினல் குலதெய்வங்களுக்கு வருடம் ஒரு முறையாவது சென்று வருவது சிறப்பு, மன திருப்தி தரும். நக்கீரர் கேட்டது போல, சங்கருப்பது எங்கள் குலம், இந்த சங்கரனாருக்கு ஏது குலம்? சங்கருப்பது எங்கள் குலம், இந்த சங்கரனாருக்கு ஏது குலம்? எந்த முத்தமிழ் சங்க புலவராலும் இதற்கு பதில் சொல்ல முடிந்ததா? இல்லையே. ஜோதிடம் என்பது ஜோதி இருக்கும் இடத்தை அனுமானமாக காட்டுவது, அறுதியிட்டு சொல்ல முடியாது. ஜோதிடரே அறுதியிட்டு சொல்லிவிட்டால் நம்மை படைத்த இயற்கை எதற்கு, பிரபஞ்சம் எதற்கு, இறைவன் எதற்கு? குலதெய்வம், குடும்ப தெய்வம், இஷ்ட தெய்வம் என உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை மானசீகமாக மனமுருகி வேண்டி குலதெய்வமாக பாவித்து முயற்சிகளையும் உழைப்பையும் நல்ல எண்ணங்களையும் இந்த உலகத்திற்கு பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் அடுத்து வரும் சந்ததியினருக்கு எதையாவது விட்டு சென்றது போல வாழ்ந்தாலே போதும். அந்த பரம்பரையையே குலதெய்வம் மட்டுமல்ல, எல்லா தெய்வங்களும் அனைத்தும் அந்த பரம்பரையை அவர்களை காத்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே மக்களே, குலதெய்வம் வழிபாடு விட்டு போய்விட்டது என்று கவலைப்படுபவர்கள் கவலைப்பட வேண்டாம். குலதெய்வம் நான் சொன்ன சின்ன பரிகாரங்களை செய்து பாருங்கள். இல்லையேல் பக்கத்தில் இருக்கும் தெய்வங்களையே குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வாழ்வியலில் அடுத்து நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் இறைவன் மேல் பாரத்தை போட்டு நாளைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதி தேடு, நிம்மதி தேடு என்பது போல குலதெய்வம் என்று அலைந்து திரிய வேண்டாம். பக்கத்தில் இருக்கும் தெய்வங்களையே குலதெய்வமாக வழிபட்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.